நாங்கள் கடலாமைகள் பாதுகாப்பு தொடர்பான வேலைகளை இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து செய்து வருவதாகவும், மீனவ கிராம மக்களை ஊக்குவித்து அவர்களை கடலாமைகள் பாதுகாப்பில் இணைத்து இரவிலும் அதிகாலையிலும் ரோந்து பணிகளை செய்ய வைத்து நடவடிக்கைகள் எடுத்து வருவதாகவும், கடலாமை பாதுகாப்புகள் குறித்த விழிப்புணர்வுகள் மற்றும் அவற்றை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம் எனவும் ட்ரீ தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் சுக்ரஜா தாரணி நம்மிடம் தெரிவித்தார்.
வணக்கம். Doctor Supraja Dharani, Tree Foundation அமைப்பின் நிறுவனர். நாங்கள் வந்து கடலாமை பாதுகாப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ஆரம்பித்து மீனவ கிராம மக்களை ஊக்குவித்து அதில் வந்து கடலாமை பாதுகாவலர்களாக சேர்த்து அவங்கள வந்து இரவிலும் விடிக்காலையிலும் ரோந்தை பணி போ சென்று அவங்க கடலாமை பாதுகாப்பு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாங்கள் Chennai, செங்கல்பட் தமிழ்நாட்டில், ஆந்திர பிரதேசம் முழு முழுமையும், அப்புறம் சதர்ன் ஒரிசா, கோவா இந்த நான்கு மாநிலங்களையும் நாங்கள் கடலாமை பாதுகாப்பு செஞ்சுட்டு வரோம். வனத்துறை, மீன்வளத்துறை, கடலோர காவல் குழுமம் மற்றும் கடலோர காவல் படை அவங்களையும் இணைத்து இந்த கடலாமை பாதுகாப்பு செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸும் இணைந்து செஞ்சாதான் இந்த கடலாமை பாதுகாப்பு நல்லபடியாக செய்ய முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து செஞ்சிட்ருக்கோம்.
ஆனால் சில நாட்களாக Chennai கடற்கரை பகுதிகளில் இருந்து கோவளம் கடற்கரை வரை இயல்பை விட அதிகமான எண்ணிக்கையில் கடலாமைகள் உயிரிழந்து வருவதுதான் அச்சத்திற்கு முக்கிய காரணம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இன்று வரைக்கும் முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று ஆமைகள் உயிரிழந்துள்ளன. ஆமைகள் உயிரிழப்பிற்கான காரணம் என்ன, அதனை தடுக்கும் வழிமுறைகள் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
மன்னார் வரிகுடாலேருந்து நம்ம நார்த் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் மற்றும் ஒரிசா மாநிலத்துக்கு உள்ள கடற்கரையில் போய் முட்டையிடுறதுக்கு பயணம் செய்யும் முக்கியமான பாதை நம்ம கிழக்கு கடற்கரை.
இந்த மாதிரியான நேரத்தில் மீன் பிடிப்பதற்கு வலைகளை வீசும்போது அந்த வழியில் செல்லக்கூடிய ஆமைகள் இறாலை சாப்பிடுவதற்காக வரும் சமயத்தில் விசைப்படகுகளில் மாட்டி உயிரிழக்கிறது.
அப்படின்னா ஒம்பது பாயிண்ட் டூ சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ்க்கு கரையிலேருந்து அப்பால் மீன் பிடிக்கணும். ஆனால் அந்த மாதிரி செய்யாமல் அவங்க எல்லாருமே கடல் வந்து ரஃபா, காற்று ரஃப்பாக இருக்குது, உள்ளே போனால் டீசல் ஜாஸ்தி செலவாயிடும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தூரத்துலேயே அவங்க மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. எறா நிறைய பட்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எறா பிடிக்க முன்னாடி வந்துட்டாங்க. ஆமைகளுக்கும் எறா சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் வந்து வாழ்வு மற்றும் மறுவாழ்வு மையம் ரெஸ்கியூ ரீஹாபிலி ஹேபிலிட்டேஷன் சென்டர் வச்சுருந்தோம். அப்போ வந்து எறா கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடும் ஆமைகள். அது தவிர நிறைய மீனவர்கள் அவங்க வலையில மட்டும் இல்லை, பக்கத்து மீனவர்கள் போட்லேயும் எல்லா போட்லேயும் டெய்லி எல்லாரும் சொன்னாங்களாம், தினமும் டிசம்பர் கிறிஸ்மஸ்க்கு முடிஞ்சதுலேருந்து நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் அவங்க வந்து ஒவ்வொரு போட்லேயும் ஆமை ஆமை மாட்டிகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க.
இது குறித்து விசைப்படகு மீன்பிடி தொழிலாளர்களிடம் கேட்டபோது அவர்கள், நாங்கள் ஒவ்வொரு முறை மீன்பிடிப்பதற்கு வலையை போடும் போதும் நான்கு ஆமைகள் மாட்டிக்கொள்கிறது. இந்த நான்கு ஆமைகளில் கட்டாயம் ஒரு ஆமை இறந்துவிடும் எனவும் வலையில் மாட்டியவுடன் உடனே கடலில் போட்டு விடுவோம் எனவும் கூறுகின்றன. ஒரு வகையில் கழிவுகள், நெகிழிகள் மற்றும் அறுந்து போன வலைகளால் ஆமைகள் இறப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம். இந்த முறை ஆமைகள் இறந்து போவதற்கு அதிக காரணம் விசைப்படகுகள்தான் என்று தெரிய வருகிறது. கடலாமைகள் அமெரிக்காவின் கோஸ்டாரிக்கா, மெக்சிகோ, ஒரிசாவின் ருசிகுல்யா இந்த பகுதிகளில்தான் ஆமைகள் அதிகமாக முட்டையிடும். இவற்றில் ஒரு பகுதியான ஒரிசாவில் கணக்கெடுப்பின்படி கடந்த ஆண்டு அதிகமாக முட்டையிடவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. எப்பொழுதும் லட்சக்கணக்கான ஆமைகள் வந்து இப்பகுதியில் முட்டையிட்டுச் செல்லும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிகவும் குறைவான எண்ணிக்கையிலேயே கடந்த வருடம் முட்டையிட்டுச் சென்றுள்ளது.
ஸோ ஆலிவ் ரிட்லி ஆமைகள், சிற்றாமை என்ற தமிழில் கூறப்படுற இந்த ஆமைகள் வந்து சாதாரணமாக ஒரு வருடத்துக்கு அடுத்த முறை ஆல்டர்னேட் இயர்ஸ், ஒரு வருடம் விட்டு இன்னொரு வருடம் வந்து முட்டையிடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த வருடம் வந்து நிறைய ஆமைகள் இருக்கலாம். நம்ம ஏப்ரல் மாதம் எல்லா ஆமைகள் வந்து முட்டையிட்டுட்டு போகும்போது அந்த கணக்கீடு எடுக்கும்போது நமக்கு தெரிய வரும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை Chennai கடற்கரை பகுதிகளில் ஐம்பத்தி ஒன்பது ஆமைகளும் மற்றும் செங்கல்பட்டு கடற்கரை பகுதிகளில் அறுபத்தி மூன்று ஆமைகளும் என்று மொத்தம் நூத்தி இருபத்தி இரண்டு ஆமைகள் உயிரிழந்துள்ளன.
இப்போ பிரசவ வலினால இறந்து போச்சுன்னா அனைத்து அனைத்து மக்களும் பெண்களும் பிரசவம் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அப்படி பிரசவம் பார்க்கும்போது எல்லாரும் செத்து போகிறாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. ஆமாம், ஒரு ஆராய்ச்சியாளர் பேட்டி கொடுத்துருந்தாங்க, பிரசவம் முட்டையிட வந்து எக்ஸாஷனில் இறந்து போச்சுன்னு. அது வந்து எப்படி அது எப்படி சாத்தியமாகும்? கடலாமைகள் டைனோசார் பீரியட்லேருந்து வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு உயிரினம், அவ்வளோ வருஷங்கள் அத்தனை வருஷங்கள் வாழ்ந்துட்டு இருக்க உயிரினம் ஒரு முட்டையிடுறதுக்கு வரும்போது அது எக்ஸாஷனில் இறந்து போகுமா? இறந்து போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது தவிர அது வந்து ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர் நீந்தி சென்று எந்த கரையில் குஞ்சா பொரிஞ்சு போச்சோ அதே கரைக்கு திரும்பி வந்து முட்டையிடும். அந்த முட்டையிடுற பருவ காலத்தில் அந்த அந்த கரையோரம் ஒரு த்ரீ ஃபோர் கிலோமீட்டர்ஸில் வெயிட் பண்ணி மூன்று முறை பத்து பதினொன்று பதிமூணு நாட்கள் இடைவெளியில் மூன்று முறை, ரெண்டு இல்லைன்னா மூன்று முறை வந்து முட்டையிட்டுட்டு போகும்.
ட்ரீ ஃபவுண்டேஷன் இந்த சுப்ரஜா மேடம் வந்து எங்களை வந்து அந்த ஆமை பாதுகாவலராக எங்களை நியமிச்சிருக்காங்க. நாங்கள் வந்து காலையில் நைட்டு காலையில் வந்து வெடி நேரம் மணி நாலு மணிக்கு வாக்கிங் போவோம். ஆமைகள் முட்டை முட்டை பொரிகிற நாட்கள்ன்றதுனால நாங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருப்போம். கொஞ்சம் முன்னாடியே போய் பார்ப்போம். அப்போ இன்னும் இந்த இன்றைக்கி வரலும் முட்டை முட்டையிட்ட ஆமைகள் கணக்குகள் நிறைய வரணும். முட்டையிட்ட ஆமைகள் கணக்கு நிறைய வரணும். ஆனால் ஒரு முட் ஒரே ஒரு நெஸ்டிங் தான் முட்டையிட்ட ஆமை வந்தது. ஆனால் இந்த ஜ ஜனவரி ஒன்றுலேருந்து இது வரலும் நானே நாற்பத்தி ரெண்டு ஆமை இறந்து போன ஆமைகளை நான் புதைச்சிருக்கிறேன். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து ஆமைகள் வந்து மனிதர்களோட அதிகமாக வாழக்கூடிய ஒரு உயிரினம். நம்மளாவது வந்து ஒரு எண்பது வயசுலேயே இறந்துடுறோம். ஆனால் அதுங்க வந்து நூற்றம்பது வருஷம்லாம் வாழக்கூடிய உயிரினம். அது இவ்வளோ சீக்கிரம் சாவறது நினச்சி மனசு கஷ்டமாக இருக்குது.
நம்ம தமிழ்நாட்டு மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம், Tamil Nadu Marine Fisheries Regulation Act and Rules twenty twenty amendment ஃபெப்ரவரியில் பண்ண அமெண்ட்மெண்ட் பிரகாரம் இருக்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணாலே நம்ம வந்து முக்காவாசி ஆமைகளுடைய இறப்பை தவிர்க்கலாம்.
விதிப்படி பாரம்பரிய மீனவர்கள் ஒன்பது புள்ளி இரண்டு ஆறு கிலோமீட்டருக்குள் மீன்பிடிக்கலாம். இந்த சின்ன விதிமுறையை அனைத்து விசைப்படகு உரிமையாளர்களும் தொழிலாளர்களும் பின்பற்றினாலே கடலாமைகள் பாதுகாக்கப்படும். ஈடிவி பாரத் செய்திகளுக்காக செய்தியாளர் யோகேஸ்வரனுடன் வீரலட்சுமி.